வணக்கம் நண்பர்களே. மரணத்தையே வெல்லக்கூடிய சக்தி ஒரு குரு தட்சணைக்கு உண்டு என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆம், இந்த உலகையே காக்கும் கண்ணன் தன் குருவுக்காக யமலோகம் வரை சென்று செய்த ஒரு மாபெரும் சாகசத்தை தான் இன்று நாம் பார்க்கப் போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பாருங்கள். ஏனெனில் கண்ணனின் கையில் இருக்கும் அந்த சங்கு வந்த வரலாறு இதில்தான் இருக்கிறது. மதுராவில் கம்சனை வதம் செய்த பிறகு கண்ணனும் பலராமரும் கல்வி கற்பதற்காக அவந்தி தேசத்தில் வாழ்ந்து வந்த சாந்தீபனி முனிவரிடம் சீடர்களாக சேர்ந்தார்கள். சாதாரண மனிதர்கள் பல வருடங்கள் கற்க வேண்டிய வித்தைகளை நம் கண்ணனும் பலராமரும் வெறும் அறுபத்து நான்கு நாட்களில் அறுபத்து நான்கு கலைகளாக கற்றுத்தேறினார்கள். அவர்களின் புத்திசாலித்தனத்தைக் கண்டு குரு சாந்தீபனி முனிவரே மெய்சிலிர்த்து போனார். கல்வி முடிந்ததும், குருவே, தங்களுக்கு நாங்கள் என்ன தட்சணை அளிக்க வேண்டும் என்று பணிவுடன் கேட்டார்கள். அதற்கு குரு, கண்ணா, உங்களைப் போன்ற சீடர்கள் கிடைத்ததை எனக்கு பெரிய பாக்கியம் என்று பெருந்தன்மையோடு மறுத்தார். ஆனால் அருகிலிருந்த குருவின் மனைவி தாயுள்ளத்தோடு ஒரு வேண்டுகோள் விடுத்தார். கண்ணா, பதிரண்டு வருடங்களுக்கு முன்பு பிரபாசத்துறையில் கடலில் மூழ்கி இறந்த என் ஒரே மகனை உயிருடன் மீட்டுத் தர முடியுமா என்று கண்ணீருடன் கேட்டார். குருவின் ஆசையை நிறைவேற்ற நிச்சயமாக தாயே என்று வாக்களித்துவிட்டு கண்ணனும் பலராமரும் கடலை நோக்கி புறப்பட்டார்கள். கடற்கரைக்கு சென்ற கண்ணன் வருண பகவானை அழைத்தார். வருண பகவான் தோன்றி, பிரபு, உங்கள் குருவின் மகனை நான் எடுத்துச் செல்லவில்லை. Panchajanya என்ற அசுரன் சங்கு வடிவில் கடலுக்கு அடியில் இருக்கிறான். அவன்தான் அந்த பிள்ளையை விழுங்கியிருப்பான் என்று கூறினார். உடனே கண்ணன் கடலுக்குள் பாய்ந்து அந்த அசுரனோடு உக்கிரமாக போரிட்டு அவனை அழித்தார். ஆனால் அசுரனின் வயிற்றில் குருவின் மகன் இல்லை. அந்த அசுரனின் நினைவாக அவனது எலும்பிலிருந்து உருவான சங்கையே கண்ணன் தன் கையிலேந்தினார். அதுவே நாம் வணங்கும் புனிதமான பாஞ்சஜன்யம் சங்கு. மகனை அங்கே காணாததால் கண்ணனும் பலராமரும் நேராக யமதர்மராஜனின் இடமான யமலோகத்திற்கே சென்றார்கள். அங்கே சென்று கண்ணன் தன் பாஞ்சஜன்ய சங்கத்தை முழங்கினார். அந்த ஓசையை கேட்டதும் யமதர்மனே ஓடி வந்து கண்ணனை வணங்கினார். யமதர்மரே, என் குருவின் மகனை திருப்பிக் கொடுங்கள் என்று கண்ணன் கட்டளையிட்டார். இறைவனின் ஆணைக்கு கட்டுப்பட்டு இறந்து போன அந்த சிறுவனை யமன் உடனே மீட்டுக் கொடுத்தார். நீண்ட வருடங்களுக்குப் பிறகு இறந்து போன தங்கள் மகன் உயிருடன் திரும்பி வந்ததைக் கண்ட குரு சாந்தீபனியும் அவரது மனைவியும் ஆனந்த கண்ணீர் வடித்தார்கள். இதைவிட சிறந்த குருதட்சணை இந்த உலகில் வேறு எதுவும் இருக்க முடியாது கண்ணா என்று மனதார வாழ்த்தினார்கள். குரு பக்திக்கு இலக்கணமாக திகழ்ந்த கண்ணனின் லீலை பார்த்தீர்களா? மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஜெய் ஸ்ரீ Krishna.